அன்பு நண்பர்களுக்கு இன்றைக்கி நாம் ஒரு புளிக்குழம்பு வைக்கலாம். கருவேப்பிலை, பூண்டு, மிளகு எல்லாம் போட்டு கொஞ்சம் ஸ்டாக் வச்சுக்கிறதுக்கு 10 நாள் ஸ்டாக் வச்சுக்கிற மாதிரி குழம்பு. கருவேப்பிலை வறுத்து எடுத்து போட்டுக்கிட்டோம் எண்ணெயில். இது வந்து கருப்பு உளுந்து, உளுந்தாவும் போடலாம், பருப்பாகவும் போடலாம். இது வந்து மிளகு. நான் கொஞ்சம் குழம்பு நிறைய வைக்கிறதால நிறைய போடுறேன், நீங்கள் உங்கள் தேவைக்கு போடுங்க. இதை அப்படியே நம்ம நல்லா ரோஸ்ட் பண்ணி, எண்ணெயில் ரோஸ்ட் பண்ணி எண்ணெய் இல்லாத இதில் வடிகட்டணும். எண்ணெய் இல்லாத இதில் போடணும். இதில் கொஞ்சம் தேங்காய் போட்டுக்கணும். தேங்காய் போடணும். அவ்வளோதான். இனிமேல் பூண்டு வெடிக்க ஆரம்பிச்சிடும். இந்த தேங்காயை போட்டுக்குவோம். இது நம்ம ஸ்டாக் வைக்கிற குழம்பால் கொஞ்சம் தேங்காய் இந்த மாதிரி நம்ம ரோஸ்ட் பண்ணிக்கிட்டா கெட்டு போகாது. நம்ம மிளகாத்தூள் நம்ம இதுக்கு அரைச்சி வச்சுருக்கிறோம். அதனால் நம்ம இதில் மிளகா போட்டு அரைக்கணுங்கிற அவசியம் இல்லை. நம்ம குழம்பு மிளகாத்தூள் இருக்குதுல்ல, அதிலே போட்டுக்கலாம். இப்போ நம்ம இந்த குழம்பு வைக்கிறோம். இது நல்லா வெளிச்சம் அடிக்கலை. இதுக்கு நல்லெண்ணெய் கடலெண்ணெய் ஊற்றிட்டோம். கொஞ்சம் எண்ணெய் தாராளமாக ஊற்றலாம். இதில் இப்போ நம்ம பூண்டு போடுறோம். ஓரளவுக்கு இது 10 நிமிஷமாக வணங்கிடுச்சு. இப்போ நம்ம ஒரே ஒரு தக்காளி பொடியாக அரிஞ்ச ஒரே ஒரு தக்காளி. உங்களுக்கு தக்காளி டேஸ்ட் பிடிக்குன்னா 2 கூட போடலாம், 2 கூட போடலாம், 4 கூட போடலாம்.
தக்காளி வணங்குறதுக்கு ஒரு 2 நிமிஷம் விடலாம். ஏன்னா ஹை ஃப்ளேமில் வச்சுருக்கேன், எண்ணெய் நிறையா இருக்குது, அதனால் இது ரோஸ்ட் ஆகிடும். கருவேப்பிலை நம்ம ரோஸ்ட் பண்ணி அரைக்கிறதால இதில் கருவேப்பிலை நம்ம போட வேண்டியதில்லை. இப்போ இதுக்கு நம்ம மிளகா கல் உப்பு எடுமா, மஞ்சத்தூள் மிளகாத்தூள் எல்லாம் போடலாம். இது வந்து மஞ்சத்தூள், நம்ம வேண்மாள் ஹோம் ட்ரேடில் அரைச்ச மஞ்சத்தூள். இது வந்து மிளகா கொத்தமல்லி மட்டும் போட்டு அரைச்ச தூள், மிளகாத்தூள். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் போடணும், ஏன்னா நம்ம இந்த சட்டி நிறையா குழம்பு வைக்க போகிறோம். இது நம்ம ஹோம் ட்ரேடில் அரைச்ச சாம்பாருக்கு புளிக்குழம்புக்கு போடுற பவுடர். இந்த குழம்புக்கு தேவையான உப்பு. புளி எடு செல்வி, கரைச்சி விட்றியா? அப்படியே கரைச்சி ஊற்று. இப்போ நம்ம இதில் புளி கரைசல் ஊற்றுறோம். ஊற்று ஊற்று, இங்கே கூட என் கையில் ஊற்று. ஊற்று, பயப்படாத, நான் பிடிச்சிக்கிறேன். ஊற்றுமா, பயப்படாதம்மா, நான் தான் இருக்கிறேன். இதில் தண்ணி ஊற்றி ரசத்துக்கு அலசி போட்டு இப்போ நம்ம இதில் புளி ஊற்றிட்டு மூடி கொதிக்க வைக்கலாம். இப்போ நம்ம தேவையான புளி உப்பு மிளகாயெல்லாம் போட்டோம். இதில் பாருங்கள் இவ்வளோ வெல்லம். குழம்பு ஸ்டாக் வைக்கிறோம், அதுக்காக ரெண்டாவது டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம புளி கரைச்சி விட்டு நல்லா பூண்டு நல்லா புளி தண்ணியில் நல்லா வேகுது. இந்த பூண்டு இன்னும் கூட செவக்க போடுவாங்க. அப்படி செவக்க போடும்போது வந்து பூண்டு ஒரே இனிப்பாக இருக்கும், அந்த காரம் போய் இனிப்பு வந்துடும் பூண்டுக்கு. இது வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம். என்னென்ன அரைச்சி வச்சுருக்கோம்? கருவேப்பிலை ரோஸ்ட் பண்ணி, மிளகு, அப்புறம் என்ன போட்டோம், கருவேப்பிலை, வெள்ளை உளுத்தம் பருப்பு, மிளகு, இது மட்டும் போட்டிருக்கோம். இந்த பவுடரை வந்து இந்த குழம்பு இப்போ நம்மளுக்கு ஆல்ரெடி ரெடி ஆயிடுச்சு. நல்லா சுருளை கொதிடுச்சு, நல்லா ஹை ஃப்ளேமு நல்லா வச்சுருக்கேன். அதனால் இனிமேல் இந்த பவுடரை நம்ம கொட்டலாம். இதில் அப்படியே நம்ம கொட்டிடலாம். கொட்டிட்டு கொஞ்சம் தண்ணி பத்தாது, கண்டிப்பாக தண்ணி இழுக்கும், அதுக்கு நம்ம தண்ணி கரைச்சி ஊற்றிடலாம்.
ஓரளவுக்கு எல்லாமே இப்போ நம்ம இதில் போட்டுட்டோம். இந்த நம்ம அரைச்சதையும் கொட்டிட்டு அதுக்கு தேவையான தண்ணியும் ஊற்றி இதை வைக்கிறோம். இது நல்லா வந்து கொதிக்கட்டும். ஒரு 10 நிமிஷம் சிம்மில் வச்சு, இது கொதி வந்த பிறகு 10 நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு அப்புறம் இதுக்கு தேவையான ஒரு தாளிப்பை போட்டு இறக்கி வச்சிடலாம். That's all. நிமிஷம் ஆனாலும் இந்த குழம்பு இப்படியே கொதிச்சிட்ருக்கோம். நம்ம அடுப்பை விட்டு இந்த குழம்பு இறக்கிட்டோம். இப்போ இதுக்கு அழகாக ஒரு தாளிப்பு போடுவோம். இது கொதி அடங்கட்டும். இது மேலே கொட்டினா சுற்றி தெறிக்கும். ஆல்ரெடி குழம்பு நிறையா இருக்குது. எண்ணெய் காஞ்சிட்ருக்குது. இதில் நம்ம வந்து கருவடகம் குழம்புக்கு தாளிக்கிறது சும்மா கொஞ்சமாக, ரொம்ப போட தேவையில்ல, கொஞ்சமாக. தாளிப்பு மிளகாய் ஒரு 5-6 மிளகாய், நம்ம தேவையான மிளகாத்தூள் போட்டோம் குழம்புக்கு. இறைச்சி கட்டி பெருங்காயம் கொஞ்சம் போதும். நாங்கள்லாம் பழைய இரும்பு கரண்டி, இரும்பு தோசை கல் இந்த மாதிரி தான் வச்சுருப்போம். எனக்கு இதுதான் வசதியாக இருக்கும். அவ்வளோதான், இந்த குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சு நமக்கு. நம்ம இதில் போட்டோம். நம்ம குழம்பு ரெடி ஆகிடுச்சு. ஓகே பாஸ், சாப்பிட்டு பார்த்தா சூப்பராக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள், செஞ்சு சாப்பிடுங்க. நெக்ஸ்ட் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.